இறைவனை எளிமையாக சென்று அடையும் வழி. தன்னிடம் சீடனாக புதிதாக வந்து சேர்ந்தவரிடம் குரு கேட்டார், ஆன்மீகத்தின் நோக்கம் என்ன என்று சொல்ல முடியுமா? புதிய சீடன், இறைவனை அறிவதும் அடைவது தான் ஆன்மீகத்தின் நோக்கம் என்றான். குரு, சரி, இத்தனை நாள் ஆன்மீகத்தில் சாதகம் செய்து வருகிறாயே, இறைவனை அறிந்தாயோ? இல்லை, ஆனால் முயன்று கொண்டிருக்கிறேன் என்றான். நல்லது, உண்மையிலேயே இறைவனை அறிந்து கொண்டுவிட முடியும் என்று நம்புகிறாயா? சீடன், நம்புகிறேன், இருப்பினும் கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்கிறது. குரு, எதனால் இந்த சந்தேகம் வருகிறது? சீடன், பலர் பலவிதமாக இறைவனை பற்றிச் சொல்கிறார்கள். மிகவும் ஆராய்ந்து பார்த்தால் தெளிவை விட குழப்பமே மிஞ்சுகிறது. குரு, நல்லது, எப்போது நீ உள்ளது உள்ளபடி சொன்னாயோ அதுவே நல்லது சீடனே. குரு, இப்போது நான் வேறு விதமாக கேட்கிறேன், நீ ஆண்டவனை தெரிந்து கொள்ளவும் அடையவும் உண்மையிலேயே விரும்புகிறாயா? சீடன், ஆமாம் குருவே. குரு, உன் விருப்பத்தின் காரணமாகத்தான் நீ ஆன்மீக பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிறாய், அப்படித்தானே? சீடன், ஆமாம் குருவே. குரு, அன்புள்ள சீடனே, நீ இறைவனை அடைய ஓர் எளிமையான மாற்று வழியை சொல்லித் தருகிறேன். சீடன், மிகவும் சந்தோஷம் குருவே, இந்த வழிக்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கிறேன். குரு, ஆனால் இந்த வழியில் நீ இறைவனை அடைய முடியாது, ஆனால் இறைவன் தான் உன்னை வந்து அடைவான். சீடன், இது குழப்பமாக இருக்கிறதே. குரு, ஒரு குழப்பமும் இல்லை, ஒரு கதை சொல்கிறேன் கேள். ஒரு அரசன் இருக்கிறான். பல்லாயிர கணக்கானவர்களுக்கு அவன் ராஜா. அவன் அருகே நெருங்குவதோ பேசுவதோ அறிவதோ எளிமையான விஷயம் அல்ல, முடியவும் முடியாது. ஆனால் ராஜாவை சந்திக்க வேண்டும் என்கிற பிரஜை ஓர் அருமையான காரியத்தைச் செய்கிறான். அவன் தேசத்தில் உள்ள மக்கள் எல்லோருக்கும் பயன்படும்படியாக உழைக்கிறான். பல அறச்செயல்களைச் செய்கிறான். நாட்டுக்கு நன்மை பயக்கும் பல நற்காரியங்களை செய்கின்றான். இந்த செய்தி ராஜாவுக்கு போகிறது. ராஜாவே அவரே நேரில் அவனை பார்க்க வருகிறார். அவனோடு உரையாடுகிறார், பாராட்டுகிறார், பரிசுகள் தருகிறார். இது நடக்கும் இல்லையா? சீடன், நிச்சயமாக நடக்கும் குருவே. குரு, இப்போது ராஜாதான் இறைவன், நீதான் அவன். நீ என்ன முயற்சி செய்தாலும் ராஜாவை நெருங்குவது சிறிது கடினம். ஆனால் உன் செயல்கள் பலருக்கும் பயனுடையதாக இருந்தால் அந்த ராஜாவே இறைவனே உன்னை பார்க்க வருவார். எனவே இறைவனை பார்க்கும் முயற்சியை கைவிடு. இறைவன் உன்னை தேடி வரும் தகுதியான தானம் தர்மம் ஆகிய செயல்களில் ஈடுபடு. இறைவனே உன்னை வந்து அடைவான், சரிதானே?
சீடன், மிகவும் சரிதான் குருவே. குரு, நல்லது சீடனே, இனி ஆன்மீகம் உனக்கு கை கூடும், போய் வா என்றார். சீடன் தெளிவடைந்து குருவிற்கு நன்றி தெரிவித்தான். நம் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொற்களும் செயல்களும் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யுமெனில் இறைவனை நாம் தேட வேண்டியதில்லை, இறைவனே நம்மை தேடி வருவார்.